சரியா? சும்மா எல்லாரும் பாட தெரிஞ்சாலே பாடக்கூடாது. நான் கொடுப்பேன், அந்த ஆளு பாடணும். பாட்டு தெரியலைன்னா வே- அந்த ஆளு வெளியேற்றிடலாம். ஆ, ரெண்டு மதிப்பெண் தான், ரெண்டு மதிப்பெண். அதெல்லாம் நீ யார்ட்டையா கொடுத்து பாடணும், அவ்வளவுதான். சரி, முதல்ல சஞ்சய் அஜய் டீம். சஞ்சய் அஜய் டீம்ல சஞ்சய் அஜய் டீம்ல விஸ்வா பாடுவான். ஒரு விருப்ப பாடல் பாடணும், ரெண்டு மதிப்பெண். சரியா? ரெண்டு மதிப்பெண்.
கண்ணுக்குள்ள நிக்கிறியே காதலியே, உன்னை விட்டா யார் துணையே, கண்ணு மூடி திறந்தால் உன் முகம்தான், நினைவுகள் போகலையே.
சரி, ரெண்டு மதிப்பெண் சஞ்சய் அஜய்க்கு ரெண்டு மதிப்பெண் நோட்ல எழுதிருங்க. சரி, உங்க டீம்ல கெவின் தான் பாடணும். கெவின்.
காதலிக்காத மனச காதலிக்காத, காதலிச்சு கடைசியில கழட்டி தங்காத. காதலிக்காத மனச காதலிக்காத, காதலிச்சு கடைசியில கழட்டி தங்காத.
ஆ, சரியாக பாடிவிட்டார். ஐ- ரெண்டு மதிப்பெண், ரெண்டு மதிப்பெண் கெவின் அவர்களுக்கு நன்றி. இந்த டி- இதுல வந்து நீ நாங்க கொடுக்காத பாடணும், சுந்தர் தான் பாடணும்.
மண்ணில் இந்த காதல் இன்றி வாழ்.
Hello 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 hello. Mic வேணும்னா வாங்கிக்க.
கிடைக்காதுல்ல? பாடு பாடு, இல்லைன்னா ஒரு மார்க் தான், ஒரு மார்க். அந்த டீமுக்கு ஒரு மார்க் கொடு கொடு கொடு. வேற ஒண்ணும் இல்லை. சுந்தருக்கு ப- விருப்ப பாடலே தெரியல, ரவுண்ட் எப்படி எடுத்துட்டு போவீங்க? ஆ ஆ அந்த டீம்ல அவன் தான். ஆமா, விஸ்வா.
வேண்டாம் மச்சான் வேண்டாம் இந்த பொண்ணுங்க காதலே, அட மூடி திறக்கும் போது அதை கவுத்து போட்டரே, கதலை போல காதல் இது சால்ட்டு வாட்டரு, அட நெஞ்சு கரிக்கும் போது.
ஆ, போதும். நன்றி நன்றி. இரண்டு மதிப்பெண் கௌசிகா. விருப்ப பாடல் பாடணும். ஆ
சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
ஆ சரி சரி, கரெக்ட். ரெண்டு மதிப்பெண், ரெண்டு மதிப்பெண். இந்த டீம்ல ஸ்ரீஜா.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டு நெறியிலு, இனிமே நான் உன் ஆளு.
ஆ சரி சரி, ரெண்டு மதிப்பெண். அந்த டீம்ல நீங்க தான் பாடணும். ஆமா, ஒரு சினிமா பாட்டு, என்ன பாட்டு வேணாலும் பாடலாம்.
நலம் நலமறியாவல், உன் நலம் நலமறியாவல்.
ஆ போதும், ரெண்டு மதிப்பெண். எல்லாரும் ரெண்டு மதிப்பெண். சுந்தர டீம் மட்டும் சுந்தருக்கு ஒரு மதிப்பெண். சரியா? ஆ சரி. விருப்ப பாடலே பாடலாம். அடுத்த ரவுண்ட் எப்படி இருக்காங்க தெரியல. சரி, ரெண்டாவது ரவுண்ட் வந்து ஒரு படம் இருக்கும். சரியா? ஒரு படத்துல இருந்து ஃபேமஸான படம் தான். மூணு, குறைஞ்சது மூணு பாட்டு பாடணும். ஒரு பாட்டுக்கு மூணு மதிப்பெண். சரியா? மூணு கரெக்டா சொன்னா பத்து, மூணு கரெக்டா சொன்னா பிளஸ் ஒன்னு பத்து, ரெண்டு சொன்னாலும் மூணு மூணு ஆறு தான் கிடைக்கும். சரியா? யோசிச்சு பாடணும். இல்லையா? துண்டு ரெடியா? ஓகே ஓகே. ஆ இந்த பவுல்ல வந்து எடுத்துட்டு அந்த ஆளு பாடணும். யார் வராங்களோ அந்த ஆளு பாடணும். சரியா? ஆ சொல்லி தரல இல்ல, ஸ்டேஜ் இங்க நின்று பாடணும், வேற வழி இல்லை. கலந்தெல்லாம் ஒண்ணு ஆசை ஆலோசிக்கண்டா. கலந்து ஆலோசிக்கிறிய? சரி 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 சரி, வரேன் வரேன் வரேன். ஆ உங்க டீம் ஃபர்ஸ்ட் பாட்டு. ஒரு படம் வரும், அதுல மூணு பாட்டு பாட்டு.
நான் ட்ரை பண்ணுறேன்க்கா.
இவங்களுக்கு சந்திரமுகி, சந்திரமுகியில இருந்து மூணு பாட்டு பாடணும். சந்திரமுகி.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா அந்த நேரம் அந்தி நேரம்.
ஓய் ஓய்
அண்ணனோட பாட்டு ஆட்டம் போடுடா ஓய் அத்திந்தோம் திந்தி இந்தந்தன திந்தா இதந்தோம்.
ஓய் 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 நன்றி நன்றி. இந்த டீம் பத்து மதிப்பெண்கள். குமாரணியினர் பத்து மதிப்பெண்கள். அடுத்து
பலகாரமா?
இவங்களுக்கு தங்க பதக்கம், சிவாஜி படம் தங்க பதக்கம், மூணு பாட்டு. ஆ சீக்கிரம் சீக்கிரம். தங்க பதக்கம். வேற டீம் பேசினா அவங்களுக்கு பாயிண்ட் மைனஸ் ஆகும். மேல இருந்து யாரும் பேசினா பாயிண்ட் மைனஸ் ஆகும். ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருங்க. தங்க பதக்கம். டைம் கொஞ்ச நேரத்துக்குள்ள பாடலன்னா பாட்டுக்கு மூணு பாட்டுக்கும் டைம் முடிஞ்சிடும்.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அன்பு மணி வழங்கும்.
ஆ போதும். அடுத்த பாட்டு மூணு மதிப்பெண் கொடுத்துடலாம். ஓடுங்க. போனை எல்லாரும் மூடி வைங்க. மெசேஜ் எல்லாம் அங்க பண்ணக்கூடாது. மெசேஜ் பண்ணணும்னா கீழே போங்க டீம் விட்டு. சரியா? கொஞ்ச நேரத்துக்கு மொபைல்லாம் ஆஃப் பண்ணுங்க. போதும், டைம் முடிஞ்சு. பாட்டு யாருக்கா தெரியும்னா பாடலாம். வெளியே கீழே இருந்து யாரா பாடணும்னா பாடலாம். பாட தெரியலன்னா நானே பாடு. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. உங்களுக்கு தேவையான பாட்டு நீங்க பாடலைன்னா அதில் விட்டுருங்க. முடிஞ்சில பாயிண்ட், அவ்வளவுதான். அடுத்து உங்க டீம் ஒரு பாட்டுக்கு மூணு மதிப்பெண் மட்டும். நீங்க தான் எடுத்தீங்க கொஸ்டின். எடு எடு. அந்நியன், அந்நியன் படத்துல மூணு பாட்டு.
அண்டங்காக்கா கொண்ட காரி ரெண்டக ரெண்டக ரெண்டக. காதல் யானை வருகிறதமோ, மொத்த தந்தத்தில் மொத்து வரமோ.
ஐயங்காரு வீட்டு அழகே. சரி, இவங்களுக்கு ஆறு மதிப்பெண். ஆறு ஆறு மதிப்பெண். நீங்க ஒரு பவுல் எடுக்குமா? இவங்களுக்கு காஞ்சனா ஒண்ணு, காஞ்சனா ஒண்ணு. சரத்குமார் நடிச்ச படம் அது. சரியா? சரத்குமார் பேயர் காஞ்சனா ஒண்ணு.
கொடியவனின் கடையை முடிக்க கொ- கொத வேலையை தேடி கடிக்க. இந்த டீம் ஒண்ணுக்கு ஆகாது போல நினைங்க. இந்த டீம் சீக்கிரம் வெளியே போகணும்னு நினைங்க. அடுத்து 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 வாங்க, உங்க டீம் வாங்க. ஒரு பாட்டாவது பாட தெரியல இவங்களுக்கு. அபூர்வ சகோதரர்கள், அபூர்வ சகோதரர்கள், அபூர்வ சகோதரர்கள். ஆமா, அபூர்வ சகோதரர்கள் தெரியுங்களா? டைம் முடிஞ்சு சரியா? ஆ, பாட்டு யாருக்கா தெரியுமா? தெரியும், மேல வந்து பாடணும். பாடினா ஆடியன்ஸுக்கும் பாயிண்ட் உண்டு. டீம்ல இருக்கவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. பொண்ணு நினைச்சே பாட்டு படிச்சே தங்கமே ஞான தங்கமே. சரி, நீங்க உங்க டீம்ல இருந்து எடுங்க, ஓடி போ, ஒரு துண்டு எடுத்துக்கோ. ராஜா கைய வச்சா. இவங்களுக்கு தாமிரபரணி, தாமிரபரணி விஷால் படம். விஷால்
கருப்பால கையால என்ன பிடிச்சா கலரு நல்ல கலரு இழுக்குதம்மா. திருச்செந்தூர் முருகா.
அது எப்படியோ வருமே, நீ பாடு.
மாப்பிள்ள பாடு பாடு.
தாலியே தேவையில்லை நீதாய மொஞ்சாதி, தாம்பூலம் தேவையில்லை நீதாய சரிபாதி. சரி, இந்த டீமும் முட்டை இல்ல இல்ல மூணு மதிப்பெண், மூணு மணி மூணு மூணு மூணு. சரி, நீங்க போங்க.
பத்து. மூணு பாட்டும் பாடினா போனஸ் வந்து பத்து. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரெண்டே ரவுண்டு தான். ரெண்டாவது இவங்களுக்கு விஸ்வாசம், விஸ்வாசம். ஆ
வேட்டி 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 கட்டு.
வேட்டி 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 கட்டு, வேட்டி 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 கட்டு, சேர சோர பாண்டிக்கெல்லாம் சேர்த்து கட்டு. ஆராரி ராரோ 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 ஆராரி ராரோ. கண்ணாத கண்ணே கண்ணாத கண்ணே உன் மீதில் சாயவா. அட்டாவதி தூக்கு தோற.
அந்த டீமுக்கு பத்து மதிப்பெண் கொடுங்கப்பா. சரியான டீம். விஸ்வா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டு ரவுண்டு முடிஞ்சிருக்கு. ஒரு ரவுண்டு சும்மா டைம் பாஸுக்கு வச்சது, அது அது ரெண்டு மதிப்பெண் உள்ளது. இதுதான் சரியா? நாலு டீம் தான் விளையாட வைப்பேன் கடைசி. மூணு ரெண்டு மூணு டீம் வெளியே தள்ளுவேன். அடுத்து இப்ப இல்ல, ரெண்டு டீம் கழிச்சு.